ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு தமிழ் புத்தாண்டு பலன்கள், விசுவாவசு வருடத்தினுடைய பலன்களை பன்னிரு ராசிக்கு காணவிருக்கிறோம். தமிழ் மாதங்கள் மொத்தம் வந்து அறுபது. அந்த வரிசையில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக இந்த விசுவாவசு வருடம் வந்து வருது. இந்த விசுவாசு வருடம் எப்படி இருக்கும் பொதுவாக அப்படின்னு பஞ்சாங்கத்தில் சொல்லும்பொழுது நிறைய வந்து நன்மையும் தீமையும் பலந்த பலன்களாக தராங்க. இந்த விசுவாவசு வருடத்துடைய ஆரம்ப மாதமே சித்திரை மாதமாக இருக்கும். கோடைமழை வந்து நன்கு பொழியும், காய்கறிகள் எல்லாம் நல்லா விளைஞ்சாலுமே விலைவாசி ஏறுன்னு சொல்கிறாங்க. தங்கம் வெள்ளி விலைகள் வந்து மேலும் ஏறும், பங்கு வர்த்தக விலைகள் வந்து கட்டுக்குள் இருக்கும், விவசாயம் செழிக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இந்த வருடம் வந்து விரயம் வந்து கம்மியாக இருக்குது, அதனால் எல்லாருக்கிட்டேயும் வந்து சேமிப்புகள் அதிகமாகும். இவ்வருடத்தில் வந்து மருத்துவ செலவுகள் அதிகமாகும். ஏன்னா அனாரோக்கியத்தோட அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்குது, ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எப்போவுமே சனிலாம் மீனத்துக்கு வரும்பொழுது உடல் ஆரோக்கியத்தில் டைஜஷன் பிரச்சனை, முழங்கால் மூட்டு வலி, ஏற்கனவே சொன்ன மாதிரி செரிமான கோளாறு, இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவில் வந்து நிறைய நல்லெண்ணெய் எடுத்துக்கொள்வது, உடலில் எதிர்ப்பு சக்தியை கூட்டிக் கொள்வது, கழிவு முதல்ல வந்து வெளியே போகுதா அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடணும். அதே போல் கொள்ளு, நான் சொன்ன மாதிரி நல்லா நல்லா சமையலில் சேர்த்துக்குவது, இயற்கை காய்கறி உணவுகளை வந்து அதிகம் சாப்பிடுவது, புரோட்டீன் நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தண்ணி நிறைய குடிக்கணும். ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். இந்த வருடப்பிறப்பின் ஆரம்பத்தில் என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்குதுன்னு அப்படின்னு வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். நமக்கு மேஷத்தில் சூரிய பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவானும், கன்னியில் கேது பகவானும், புதன் சனி சுக்கிரன் ராகு இவங்கெல்லாம் வந்து மீனத்தில் உதயமாகறாங்க. இந்த கோள்களின் கோச்சார நகர்வு எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குது அப்படின்றத நம்ம அந்த பதிவில் காணவிருக்கிறோம். தனித்தனி பதிவுகளாக தரவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து இது சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை மிக சிறப்பாக கடந்து வந்துடலாம். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான புது வருட பலன்களை காண இருக்கிறோம். தமிழ் புத்தாண்டு பலன் கன்னிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்குதுன்னும் போது நல்ல பலன்களே அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆமாம், கண்டக சனி வரப்போகிறார், எங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்குமா அப்படின்ற ஒரு ஐயம் வந்து கன்னிராசிக்கு இருந்து கொண்டே இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் நாலு ஐந்துக்கு உடையவர் அவர் ஏழாம் இடத்துக்கு தான் வராரு. அதனால் வந்து உங்களுக்கு அருமையான பலன்களை ஏழில் சனி வந்து திக்பலம் பெற்று அமர்ந்துருவார். தொழிலில் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, எதிர்பார்க்காத ஒரு டிரான்ஸ்ஃபரு, இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த மாதிரிலாம் டிரான்ஸ்ஃபர்லாம் கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து ஒத்துக்கொள்ளணும். கொஞ்ச நாளைக்கு தள்ளி இருப்பது வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நிவர்த்தி செய்யும். அதெல்லாம் வந்து அதற்கு ஒரு பரிகாரமாகவே அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குருவானவர் பத்துக்கு தான் வரப்போகிறார். நாலு ஏழு குடையவர் பத்தில் கேந்திர குருவாக தசம கேந்திரத்தில் வந்து அமரப்போகிறார். அப்போ அவருடைய வீட்டையே வந்து பார்ப்பார், நாலாம் இடத்தையே பார்ப்பார். ஒரு சின்னதாக வந்து ஒரு தொழில் செய்ய போகிறீங்க வீட்டில், இல்லை ஒரு வீ ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு தொழில் செய்ய போகிறீங்க அப்படின்னாலும் அது வந்து ஒரு மிகப்பெரிய பூம் ஆகிடும். நல்லா வந்து ஒரு வேலை வாய்ப்பு, வேலையில் மாற்றங்கள். பத்தில் குரு பதவி பறி போயிடுமா, அந்த ஐயம்லாம் வேணாம். உங்கள் நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு மாறுவீங்க. தசா புத்திலாம் சிறப்பாக இருக்கும்பொழுது, தசாபுத்தி சிறப்பு இல்லைனா தான் வேலையில் கொஞ்சம் ஒரு நெருக்கடி, ஒரு அலைச்சல் திருச்சல், கொஞ்சம் உஷாராக இருக்கிறோம், இல்லை அதில் இருந்து கடந்து வந்துடுறோம் கோவத்தில் அப்படின்றது தான் ஏற்படும். இந்த காலகட்டம் எப்பாரும் தொழிலை பற்றி ஏதாவது இந்த கண்ணி குறை சொல்லிக்கிட்டே இருக்கும். அதை வந்து எதிராளி கேட்கலன்னா அவ்வளோதான், அது டென்ஷன் ஆகிடும். இது வந்து தொழிலை சார்ந்து ஒரு கரைச்சல் இருக்கும். ஏன்னா அந்த புதனுடைய வீடு இல்லவா, ஏதாவது புலம்பல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த புலம்பலை என்னைக்கு நிறுத்துகிறாங்களோ அன்னைக்கு தான். வேலை இல்லைன்னாலும் கஷ்டம், வேலை இருந்தாலும் நான் இவ்வளோ வேலை செய்கிறேன், எனக்கு அதுக்கான ஒரு அங்கீகாரம் இல்லைன்னா கன்னி புலம்பிக்கிட்டு இருக்கும். இந்த காலகட்டம் கன்னி வந்து அதனுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிகப்படியான கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா சனியுடைய பார்வை நேராக வந்து இங்கே விழுறதுனால நீங்கள் தேவையில்லாமல் ஒரு குருட்டு தைரியம் முரட்டு தைரியத்தில் எதனா ஒரு ஸ்டெப்லாம் எடுத்துட்டிங்கன்னா அவசரப்பட்டு அது வந்து பின்னாடி உங்களுக்கு பெரிய இஷ்யூவை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடன், வம்பு, வழக்கு, வியாஜியங்கள் அனைத்துலேயுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். நாலு பேருக்கு நல்லது செய்யும்போது அந்த பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு வரக்கூடாது. சம்மந்தப்பட்ட மாதிரி தொழிலெல்லாம் ஒரு முதலீடுலாம் போட சொல்லி டெம்டேஷன் பண்ணும். கீழே வரக்கூடிய சனி அதெல்லாம் பண்ணிடலாம், செஞ்சிடலாம், அதெல்லாம் புதுசாக மாற்றிடலாம் அப்படின்லாம் இருக்கும். அமைதி அப்படின்னு சொல்லியாச்சு. உங்கள் சுயஜாதகத்தை இந்த காலகட்டம் பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். ஒரு இருபத்தேழு வயசுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா தொழிலுக்காக ரொம்ப வந்து கொஞ்சம் ஸ்ரத்தை எடுத்துக்கணும், கொஞ்சம் பக்குவம், நிதானம், பொறுமை இதெல்லாம் கடைபிடிக்கணும். இல்லை ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது வயதை கடந்துட்டோம் அப்படின்றவங்க உங்களுடைய நல்ல ஒரு தெளிவான செயல்பாட்டால் மிகப்பெரிய நன்மைகளை அடைவீங்கன்னு சொல்லலாம். ஒரு மூணாவது ரவுண்டுமா ஒரு அறுபது வயதை கடந்தவங்க அப்படின்னும்போது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிகப்படியான கவனம் எடுத்து நீங்கள் வந்து கையாளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உடல் உபாதைகளை கொடுத்துரும். பேக் பெயின், இடுப்பு வலி வந்துடும். எது சாப்பிட்டாலும் ஜீரணமாகாது. காரக்குழம்பு சாப்பிட ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த காரக்குழம்பு சாப்பிட்டா உடனே வயிற்று வலி வந்துடும். செரிமான கோளாறு இல்லாமல் பார்க்கணும். புலம்பலை தவிர்த்துட்டா உங்களுக்கு கல்லீரல் நல்லா செயல்படும். புலம்பிக்கிட்டே இருந்தால் கல்லீரல் செயல்படாது. இந்த காலகட்டம் வந்து கணையம்லாம் நல்லா வேலை செய்யணும். கல்லீரல் ஏன்னா அந்த கண்ணியில் அந்த உறுப்புகளுடைய காரணமே அங்கே தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ட்ராவலில் வந்து கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. இரவு நேர பயணங்களை தவிர்த்துடுங்க. இந்த ராசி லக்னத்துலேருந்து ராகு கேது தள்ளி போனதே உங்களுக்கு பெரிய விஷயம். இனிமேல் இந்த தடைகள் நீங்கும்.
அந்த ஒரு எந்த ஒரு செயலையுமே நடக்குமான்ற சந்தேகத்தை மட்டும் விட்டு இப்போ சிறப்பாக நீங்கள் செயல்பட துவங்கும் பொழுது உங்களுடைய சுகஸ்தானமும் பெருகும். உங்களுடைய தாய் வழி உறவுகளுடன் ஒரு நல்ல இணக்கம் ஏற்படும். ஒரு சுயதொழில் பண்ணிங்கன்னா அந்த சுயதொழில் நல்ல ஒரு பேரும் புகழும் பெறுவது, வண்டி வாகன யோக சேர்க்கை ஏற்படுத்து, ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கையெல்லாம் கை கொடுப்பது ரொம்ப அமேசிங்காக இருக்கும். தொழிலில் ஊர் மாற்றம், இடமாற்றம், எல்லா மாற்றங்களும் கிடைக்கும். பயணத்தால் ஒரு லாபம் எப்படின்னு வாழ்க்கையில் தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, ஒரு குழந்தை பேர், தாய் தந்தை என்ற பதவி பட்டத்தை கொடுக்கப்படும். தாய்மை பாக்கியம் நிச்சயம் உண்டு. இது வரைக்கும் கன்னிராசி கன்னி லக்னத்தில் இது எழுதப்படாத விதி. கன்னி ராசிக்கும் லக்னத்துக்கும் அதே போல் மீன ராசிக்கு நேர் ஏழாம் பாவமான மீனத்துக்கும் புத்திர பாக்கியம் உண்டு. இல்லை உனக்கு தான் சரியில்லை, எனக்கு தான் சரியில்லைன்னு ரெண்டு பேருமே சொல்ல முடியாது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே புத்திர பாக்கியம் உள்ள ஜாதகம். அதெல்லாம் இறைவனுக்கு தெரியும் யாருக்கு யாரால பிரச்சனை. அதனால் புருஷன் சரியில்லை அதனால் குழந்தை பிறக்கல, பொண்டாட்டிக்கு சரியில்லை அப்படி குழந்தை பிறக்கல அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எப்போவுமே குழந்தை பிறப்பில் ஒரு பிரச்சனை வருதுன்னா டோனரான ஆண்களுடைய ஜாதகத்தை தான் முதல்ல பார்க்கணும். பெண்கள்லாம் அப்புறம் நெக்ஸ்ட்டு தான். ஏன்னா பெண்களுக்கு பெரும்பாலும் அந்த மாதிரி பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பில்லை. கொடுக்கக்கூடிய டோனர் சரியாக இருந்தால் ரிசீவர் அதை வந்து ஒழுங்காக பெற்றுக்கொள்வார்கள். எப்பயாவது ரேராக தான் வந்து ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னீங்கன்னா குலதெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வந்த உடனேயே உங்களுக்கு இதற்கான ஒரு சிறப்பான மாற்றங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். கடன், நோய், எதிரி கடன் இதெல்லாம் நீங்கும். நேர்முக மறைமுக எதிரிகளெல்லாம் கண்டுபிடிச்சி ஃபினிஷ் பண்ணுவீங்க. வழக்கு வியாஜியங்கள்லாம் உங்களுக்கான ஒரு ச ஆதரவான ஒரு இதெல்லாம் கிடைக்கும், ஒரு பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் தந்தையுடைய சொ சொந்தங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க. அதே போல் நீண்ட தூரம் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளுங்க. இந்த காலகட்டம் ஒரு சிலருக்குலாம் வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனைனா ஒரு இரண்டாவது வாழ்க்கையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். கவனமாக இருந்துடணும் அந்த விஷயத்தில் மட்டும். நல்ல ஒரு யோகம், ஒரு அந்நிய மொழி பேசுபவர்களால் ஒரு தொழிலில் ஒரு யோகம் இருக்கும். அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் பெருகும். கையில் காசே தங்கலன்னா இந்த காலகட்டம் ஒரு சேமிப்புகள்லாம் உருவாகும். ஒரு முதலீடு, பிற்கால வாழ்க்கைக்கான ஒரு முதலீடை வந்து இந்த காலகட்டம் செய்து கொள்வீங்க. சோம்பி மட்டும் உட்காராமல் உழைப்பை வந்து அதிகமாக படுத்தும் பொழுது, ரொட்டீன் லைஃப்பில் வந்து உங்களை ஸ்ட்ரிக்ட் படுத்திக்கும் பொழுது, ஒரு கொள்கை நியமனம் கோட்பாடோடு ஒரு டைம் பாக்ஸோடு நீங்கள் வந்து செயல்படும் பொழுது ம கன்னி இந்த காலகட்டம் கனிவான பலன்களை பெறும். தொழிலில் ஒரு மிகப்பெரிய பேர், புகழ், அங்கீகாரம், நேம், ஃபேம், ஹெல்த், வெல்த்து, ஒரு சக்ஸஸ்ஃபுல் சர்வைவல் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் மிகப்பெரிய என்டர்பிரனராக பெண்கள்லாம் இருந்தாங்கன்னா ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கடனை வாங்கி ஒரு சுயதொழிலாம் ஏற்படுத்தி கொண்டு வாழ்வில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கன்னி கனிவான பலன்களே. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சாரம் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உடல் ஆரோக்கியத்தில் நிறைய கவனம் வேணும். பாதத்துக்கு கீழே இருக்க பிரச்சனை, டைஜஷன் ஆகுதா கவனிக்கணும். மூட்டு ஜாயின்ட்ஸ் பெயின், செரிமான கோளாறு இல்லாமல் பார்த்து கொள்ளும் பொழுது கன்னி ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்னா, நம்ம ப படுக்கையில் பாம்பை படுக்கையாக கொடுத்துருப்பார்ல பெருமாள், அந்த மாதிரி வந்து அனந்த சயன பெருமாளை வழிபடும் பொழுது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கப்பெறும். எப்போ வந்து கோவிந்த நாமாவளி, அதே போல் விஷ்ணு சாஸ்திரநாமம் சொல்லும்பொழுது, லக்ஷ்மி சாஸ்திரநாமம், கனகதாரா சோஸ்திரம் சொல்லும்பொழுது உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு உங்களுக்கு பண வருவாய் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர் ஜீவசமாதி வழிபாடெல்லாம் வைத்துக் கொள்வது உங்களுக்கு அருமையான பலன்களை அட்டகாசமாக பெற்று தந்துடும். டெய்லியும் ஒரு மணி நேரம் exercise, regular exercise, meditation, yoga, தியானம் செய்பவர்களுக்கு அனைத்து வகையிலுமே ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கப்பெறும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு மாத பிறப்புலையும் அன்னதானம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய சாதனைகளையும் ஏற்றங்களையும் காண்பீங்க. நிறைய வந்து ஒரு சேரிட்டியோட ட்ரஸ்ட்டு ஈடுபாடோடு செயல்படும் பொழுது கன்னி அட்டகாசமாய் வந்து மிடுக்காய் மிளிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டில் பன்னிரு ராசிக்காரர்களும் ஒரு என்னம்மா பரிகாரம் பண்ணிக்கிறது அப்படின்னா, நல்லா இருக்கிறவங்களும் சரி, இல்லை ஒரு சாதகம் இல்லாமல் இருக்கிறவங்களும் சரி, நிறைய தான தர்மம் பண்ணுங்க. ஏன்னா சால சக்கரத்தின் ஒரிஜினல் விரயபாவம் ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த விரயம் வந்து உடல் விரயம், பொருள் விரயம், உறவுகள் விரயம், உறுப்புக்கள் விரயம், அதே போல் ஒரு பார்ட்னர்ஷிப்பு, அதே போல் நம்மளுடைய ஒரு ரிலேஷன்ஷிப்பு, எல்லா விதமான கால கால விரயம், அதே போல் நேர விரயம், நம்ம உடம்புல இருக்கிற சக்தி எனர்ஜி ஃபுல்லாக ட்ரைன் ஆக போகுது. அப்போ நம்ம எப்படி வந்து அந்த விரயத்தை வந்து கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னா, ஒரு நல்ல விஷயங்கள் மூலம் நம்மளை வந்து ஆக்டிவாக நம்மளுக்கு செய்கிறத விட நம்ம நிறைய உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் போடும் பொழுதும் நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்ல எண்ணத்தோட, ஏன்னா சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் சனி போயிருக்காரு. அப்போ நாலு பேருக்கு ஒரு சேரிட்டி மூலியமாக உதவி பண்ணுறது, தான தர்மங்கள்லாம் உதவி பண்ணும்பொழுது நம்ம அன்றாட பட்ஜெட்டில் நம்ம வீட்டு செலவுகளுக்கு ஒதுக்குற மாதிரி ஒரு தொகையை தான தர்மத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்மளால் இயன்றது சாமிக்கு தெரியும் எவ்வளோ தொகை நம்மளால் முடியும். நம்ம ஒதுக்கி செய்யப்படுத்தும் போது அம்மா நிதிலாம் உதவி பண்ணுற மாதிரி இல்லை சொல்லன்றோம், உடல் உழைப்பை கொடுங்க. சமுதாயத்தில் இறங்கி துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் இயன்ற உழைப்பை வந்து தாராளமாக கொடுங்க. தூய்மை காவலர்கள் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு சனிக்கிழமையோ வியாழக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ எப்போ முடியுதோ மதியம் மூணு டு ரெண்டு, இல்லை அந்த நாளில் இப்போ ஒரு மாத பிறப்பில் ஒரு நாள், ஆரம்பத்தில் நாள், இப்போ சித்திரை மாதம் பிறக்குன்னா அந்த மாத பிறப்பில் ஒரு நாள், அந்த மாதிரி வந்து தான தர்ம காரியங்களை நம்ம மூளை எமோ ஃபிசிக்கலி மென்டலி எமோஷ்னலி ஃபினான்ஷியலி உடலாலும் நம்ம அறிவாலும் நம்ம ஒரு ஆதரவு ஒரு ஆறுதல் சொல்கிறதுனாலும் ஒரு ஃபைனான்ஷியலாகவும் நம்ம வந்து சப்போர்ட் மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு இறைவன் வந்து நிறைய ஒரு அனுகிரகம் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு விரயங்களை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்த மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகிழ்வித்து மகிழும் பொழுது கிராட்டிடியூட் is attitude. ஒவ்வொரு இதுக்கும் நன்றி சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அன்பு எங்கே குறையுது? நன்றி உணர்வும் அன் ஒரு பிரச்சனை ஒரு உறவு நம்மளுக்கு வரல போது நம்மளுக்கு எந்த இடத்துல வீக் ஆகுறோம்? அன்பும் நம்மளுடைய நன்றி உணர்வும் குறையும் போது தான் ஒரு இடத்துல வந்து பிரச்சனை உருவாகுது. எனக்கு யாரும் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. நம்மளுக்கு வந்து பீப்புள் ஸ்கில் கிடையாது. அவங்களை வந்து பக்குவமாக கையாளக்கூடிய திறன் நம்மளுக்கு தான் இல்லை. அதனால் இந்த காலகட்டம் அனைவரையும் நேசிப்போம். நம்மளை மாதிரியே அடுத்த உயிர்களையும் நேசிக்கும் பொழுது நம்மளை சுற்றி ஒரு சிறப்பான பாசிட்டிவ் ஆரா கேடயமாக ஏற்பட்டு வாழ்நாளில் வந்து மிகப்பெரிய சாதனைகளையும் எந்த சூழலிலையும் எந்த காலத்திலையும் நம்ம வந்து பெறலாம். இந்த காலகட்டம் வந்து கோளறு பதிகம் தினமும் கேட்கணும். நவகிரகங்களை நண்பனாக்கி கொள்ள கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல். நாளென் செய்யும் வினை தானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேஸ்வரர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே என்று சொல்லக்கூடிய கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை தொடர்ந்து வந்து பாடு வரும்போது இந்த கிரக பயிற்சியும் எந்த கையர் கிரக பயிற்சி நடந்தாலும், ஏன்னா மூன்று கிரக பயிற்சி இந்த வருடம் இருக்குது. என்ன அது? சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இந்த பயிற்சிகள் எல்லாம் திறம்பட கடந்து நம்மளுடைய வாழ்வை ரொம்ப ஒரு வளமான வாழ்வாக மாற்றிக்கொள்ளலாம். எந்த குரு பயிற்சியும் கண்டு நம்ம வந்து அஞ்ச வேண்டியதே இல்லை. ஏன்னா முருகனுக்குள்ளே தான் பன்னெண்டு ராசிகள், ஒன்பது நவகிரகங்கள், நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள், பன்னிரு ராசிகள் இதெல்லாம் அடக்கம். அப்போ நம்ம அவன் வள்ளல் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எதுக்கு பயப்படணும்? அவன் நம்ம கையை பிடித்து நம்மளை வழிநடத்தி செல்வான். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிக்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும்.
உங்கள் இல்லங்களுக்கு சு விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு சுபமுகூர்த்தங்கள் குறித்து கொள்ளலாம். எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் சிறப்பான பெயரை அமைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு.